Varnalaya Cine Creations தயாரிப்பில் பிரபுராம் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா. இதில் மகத் ராகவேந்திரா, ஐஸ்வர்யா தத்தா மற்றும் பலர் நடித்துள்ளனர். கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இது ஒரு மகிழ்ச்சியான விழா தான். ஒரு தயாரிப்பாளர், அதுவும் இயக்குனர் சொல்லும்போது தான் குடும்பத்திலேயே ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு யோசிக்க வைக்கிற காலகட்டத்தில் ஒரு தயாரிப்பாளர் கோடிகளை போட்டு படம் எடுக்கிறாங்கன்னா அதுதான் இந்த சினிமாவினுடைய வரம். அதே போல் இந்த சினிமாவுடைய சாபம்னு கூட சொல்லலாம். காரணம், ஒரு படத்தை வெளியே கொண்டு வரத்துக்கு அந்த போராட்டத்தில் ஒரு தயாரிப்பாளர்களுக்கு உறுதுணையாக ஒரு இயக்குனர் மட்டும் இருந்துவிட்டால் அந்த படம் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த படம் வெளியே வரும். அதை யாருமே தடுக்க முடியாது. ஒரு இயக்குனர் ஒரு தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாவே அந்த படம் நிச்சயமாக வெளியே வரும். காலதாமதம் ஆகலாம், ஆனால் அந்த படம் வெளியே வந்துடும். ஏன்னா அவங்களுடைய குழந்தை, அது எப்படியா இருந்தாலும் அதை நடக்க வச்சு எல்லாரும் பார்க்கணுன்னு அழகை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழ் சினிமா இருக்குது. இந்த விழாவில் வந்து நம்மளுடைய தயாரிப்பாளர் பெவின் பால் அவர்கள், எனக்கு ரொம்ப சினிமாவில் வந்து சில ஆட்கள் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். எவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, சினிமாவையே நம்பி எதுவாக இருந்தாலும் அதுலேயே முதலீடு போட்டு போட்டு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஓடி ஓடி பணத்தை வாங்கி அதுக்காகவே போடுற சில சினிமா வர்க்கத்தில் பால், நம்மளுடைய தயாரிப்பாளர் பாலும் ஒருவர் நான் நினைக்கிறேன்.